நாம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து டபுள் இன்ஜினுக்கு பாடம் கத்து கொடுக்கணும்.
எஸ் ப்ரோ, நிச்சயமா பண்றோம் ப்ரோ. அதுக்கான நேரம் வந்துருச்சு இப்ப.
ஜெய் பாலையா.
ஜெய் பாலையா.
ஒரு நிமிஷம். ஹலோ, ஐயோ அமலாக்கமா? சரி நைட்டு தானே வந்துடுறேன்.
என்னென்ன ஒற்றுமை அமலாக்கப்படுத்திடுவோமா?
அமலாக்கப்படுத்திடுவோமா? வீட்டில் அமலாக்கம் வந்துட்டாங்களாயா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன்.
என்னென்ன ஒற்றுமை ஒற்றுமைன்னு பேசிக்கிட்டு இருந்தோம் இப்பதான்.
இப்பயும் ஒற்றுமை தான். உங்களை மாதிரி எதிர்கட்சியை கூட கிடையாது. உங்களுக்கு எதிர்கட்சியா இருக்காங்க பாருங்க, ஆளுங்கட்சி, அவங்களோட ஒற்றுமையா இருக்க போறேன். நாலாவது முறையா துணை முதல்வர்.
நாலாவது முறையா துணை முதல்வரா?
ஆ,
போற போக்க பார்த்தா எல்லா கட்சியும் உடைச்சு துணை முதல்வர் ஆக்கிடுவாங்க போல இருக்கே.
என்னண்ணே இப்படி ஒரு மகா கூட்டணிலேருந்து டகால்னு வளர்க்குறீங்க?
உனக்கு ரைடு வந்தா தெரியும். Bye bye bye.
நீங்களாவது இருப்பீங்களா இல்ல பாய் சொல்லிட்டு கிளம்பிடுவீங்களாயா?
தல, இது எக்கனாமிக் ரைடு இல்ல, எலெக்ஷன் ரைடு.
ஆமாப்பா, எலெக்ஷன் வரும் பின்னே ரைடு வரும் முன்னேங்கிற மாதிரி தானே இருக்கு.
ரைடுக்கான மகத்துவம் போச்சே உங்களால. சரி,
ஒத்துமை ஒத்துமைன்னு கடைசியில ஒத்தையில நிக்க விட்டுட்டீங்களேப்பா. ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Sharad Pawar, Ajit Pawar, அவங்க பேர்லயே வார் இருக்கிறதுனால மாறி மாறி வார் பண்ணிக்கிறாங்க, வாரியும் விட்டுக்கிறாங்க காலை.
ம் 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 ஆமா, அதுதான் நடந்துட்டு இருக்கு Maharashtra-ல.
அதை தாண்டி இந்தியாவுல டெப்டி சிஎம்முக்குன்னே ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அது அஜித் பவார் தான்.
ம்.
நேற்று எத்தனாவது முறையா டெப்டி சிஎம் பதவி ஏற்றிருக்காரு?
நேத்து வந்து மூன்றாவது முறையா இந்த ஆட்சி காலத்துக்குள்ளே ஏ ஏத்திருக்காரு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தேர்தலை வந்து பாஜக சிவசேனா கூட்டணி ஒன்னா சேர்ந்து தான் வந்து எதிர்கொண்டாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிவசேனால இருந்து ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷம் நாங்க ஆட்சியில இருந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பிஜேபியில இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஆட்சியில உங்களுக்கு பங்கு கொடுக்குறோன்னே சொல்லலையே, நீங்களா ஏன் கேக்குறீங்கிற மாதிரி சொல்ல ரெண்டு பேருக்கும் சண்டையாகி கூட்டணி வந்து முறிஞ்சிருச்சு.
ம் ம்
முறிஞ்சதுக்கு அப்புறம் வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து அவங்க தான் நூத்தி அஞ்சு சீட்டு வந்து பிஜேபி ஜெயிச்சிருந்ததுனால அவர் ஆளுநர் வந்து கூப்பிட்டு நீங்க பதவி ஏத்துக்குங்கன்னு சொன்னாரு. அப்பவே என்ன பண்ணாரு அஜித் பவார், தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து வந்து நான் உங்களுக்கு ஆதரவு தரேன்னு சில எம்எல்ஏக்களோட வந்து ஆதரவு தந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் முதலமைச்சராகவும் அஜித் பவார் வந்து துணை முதலமைச்சராகவும் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க.
ம் ஆமா, இது நைட்டோட நைட்டா நடந்தது.
ம்
அதிகாலை மூணு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் பதவியேற்பு நடந்தது Maharashtra-ல.
ஆமா, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அஞ்சு நாள் தான் அந்த ஆட்சி நீடிச்சுது. ஏன்னா வந்து ஃப்ளோர்ல அவங்களால பெரும்பான்மையை வந்து நிரூபிக்க முடியல, ஆட்சி கலைஞ்சுது. திரும்ப என்ன பண்ணாங்கன்னா சிவசேனா வந்து காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸோட வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க ஆட்சி அமைச்சாங்க. உத்தவ் தாக்கரே வந்து சிஎம் ஆனாரு.
ம்
அப்பயும் டெப்டி சிஎம்மா வந்துட்டாரு. திரும்ப அங்க போனார்ல பிஜேபிக்கு, இந்த பக்கம் திரும்ப வந்து சரத்பவாரோடய சேர்ந்துக்கிட்டாரு அஜித் பவார்.
ம் ம்
சேர்ந்துக்கிட்டு அப்பயும் டெப்டி சிஎம் ஆனாரு. அந்த ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நடந்துச்சு. இருபத்தி ரெண்டுல என்ன பண்ணாருன்னா ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா உடைச்சு பிஜேபியோட போய் அவரு சிஎம் ஆனாரு. தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து டெபுட்டி சிஎம் ஆனாரு.
ம் ம்
இப்போ வந்து அந்த சிவசேனா எப்படி உடைஞ்சுதோ அதே மாதிரி வந்து அஜித் பவார் வந்து தேசியவாத காங்கிரஸை உடைச்சிக்கிட்டு வெளியே வந்திருக்காரு.
வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நேத்து வரைக்கும் நான்கு முறை பதவியேற்பு விழா நடந்திருக்கு.
ம்
சரத்பவார் கூட இப்ப தேசியவாத காங்கிரஸ்ல அவரும் அவருடைய மகள் சுப்ரியா சூலே மட்டும்தான் இருக்காங்க.
ம் பிரபுல் பட்டேலும் இருக்கார்.
இன்னொருத்தர் பிரஃபுல் பட்டேல் அவரும் அஜித் பவார் கூட வந்து போயிட்டாரு.
அவரும் அங்க போயிட்டாரு, அஜித் பவார்.
ஏன்னா சுப்ரியா சூலேவும் அவரும் தான் செயல் தலைவராக வந்து இருந்தாங்க. ஒரு செயல் தலைவர் மட்டும் தான் இருக்காங்க, அப்பா பொண்ணு மட்டும் தான் தேசிய காங்கிரஸ்ல இருக்காங்க. இப்ப எதிர்கட்சிகள் வந்து ஒன்று கூடினப்ப சரத்பவார் ஒரு முக்கியமான ரோல் வகிச்சாரு பாட்னால. இப்ப அவர்கிட்டே ஒண்ணுமே கிடையாது, இந்த கட்சி இந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க பிஜேபி.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று பிரஸ் மீட்டா நடந்துச்சு, அதுல ரொம்ப கூலா தான் ஹேண்டில் பண்ணாரு சரத்பவார்.
ஆமா. ஆமா. யாரு உங்க கட்சிக்கு உண்மையானவர்கள் யாரு அப்படின்னோடனே டக்குன்னு கையை தூக்குனாரு.
கை தூக்கி சரத்பவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேரை அவரே வந்து முழங்கினாரு.
அவர் அவருக்கே தெரிஞ்சிருக்கு நம்ம மட்டும் தான் இருப்போம் போல அப்படின்ட்டு கட்சியில.
ஆமா.
ஏன்னா நேத்து வந்து எட்டு பேர், இவர் வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு அஜித் பவார். எட்டு பேர் வந்து அமைச்சர்களா ஆக்கப்பட்டாங்க போன இவர் கூட போனவங்க.
ம்.
எல்லாருக்கும் அமைச்சர் பதவி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு கிட்டத்தட்ட. ஆனா அஜித் பவார் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட இருபத்தொன்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க, கட்சியில எந்த பிளவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சரத்பவார் வந்து இல்ல கட்சி எங்க பக்கம் தான் இருக்குங்கிற மாதிரி கடிதம்லாம் எழுதிட்டு இருக்காரு.
ஆமா, இன்னைக்கு சபாநாயகர் கடிதம் எழுதியிருக்காரு ராகுல் நர்வேக்கர் கிட்ட.
ம்.
அவர் வந்து இந்த ஒன்பது எம்எல்ஏக்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் கட்சி தாவல் தடை சட்டம் மூலமாக கடிதம் எழுதியிருக்காரு. தேர்தல் ஆணையத்துக்கும் சரத்பவார் வந்து கடிதம் எழுதியிருக்காரு.
ம்.
இப்பதான் வந்து மோடி நாலு நாளைக்கு முன்னாடி தேசியவாத காங்கிரஸ் ஒரு ஊழல் கட்சின்னு பேசிட்டு இருந்தாரு.
ஆமா.
அதே சரத்பவார் குறிப்பிடுறாரு, இப்பதாங்க ரெண்டு நாள் தான் ஆகுது, நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் ஆகுது மோடி பேசிட்டு போறாரு, அதுக்குள்ள பாரு என் கட்சியே வந்து தூக்குறாங்க, இப்ப அவங்களாம் நல்லவங்களா மாறிட்டாங்களா? அதே மாதிரிதான் காங்கிரஸோடைய மூத்த தலைவர் கே சி வேணுகோபால் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து அமலாக்கத்துறையால ஒரு ஆட்சியை கட்டமைச்சிருக்காங்க Maharashtra-ல, ரொம்ப நாள் வந்து நீடிக்காத இந்த அரசாங்கம்னு இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
பட் ஆனா இந்த அளவுக்கு சுத்து விளையாட்டு விளையாட-, விளையாடலாமா?
ஆ ஏன்னா நமக்கே ஒரு சந்தேகம் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க எதிர்க்கட்சிகள் ஆல்ரெடி இந்த மாதிரி அமலாக்கத்துறையை வச்சு கட்சியை உடைச்சு ஆட்சியை மாத்துறாங்கன்ட்டு.
ம். ம்.
இப்ப இந்த மாதிரி அடிக்கடி அதுவும் Maharashtra-ல ஈஸியா நடந்துகிட்டே இருக்கா, அதனால வந்து பெரிய ஒரு சந்தேகம் இருக்கதான் செய்யுது. மக்களுக்குமே வந்து இவங்க அமலாக்கத்துறையை வச்சுதான் ஆட்சி நடத்துறாங்கங்கிற சந்தேகம் இருக்கதான் செய்யுது.
இல்ல, இப்ப ஒரு மாநிலத்துல நடந்திருக்கு, இது எல்லா மாநிலத்திலையும் நடக்கும்னு தான் சொல்றாங்க. ஏன்னா பத்தாண்டுகள் ஆயிடுச்சு, நிறைய கெட்ட பேர்லாம் சம்பாரிச்சுட்டாங்க, இனிமேல் மக்கள்கிட்ட போக முடியாது.
ம். ம்.
அமலாக்கத்துறை இருக்குல்ல, பிஜேபியோட IT wing மாதிரி இன்னொரு விங்கா செயல்பட்டு இருக்குல்ல, அதனால அந்த, அந்த விங்கை வச்சு நம்ம எல்லா இடங்களையும் ஆட்சியை பிடிச்சிடலாம்னு ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோ பிஜேபின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே வந்து எழுந்துகிட்டு இருக்கு.
ஆ. கண்டிப்பா. ஆனா சரத்பவார் இன்னைக்கு கொஞ்சம் நேத்து கூலா பேசியிருந்தா கூட இன்னைக்கு கொஞ்சம் பாவமா தான் பிரஸ்ஸை சந்திச்சிருந்தாரு. நாங்க தேசியவாத காங்கிரஸை வந்து கொஞ்சம் நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே மாற்ற வேண்டியது இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம்.
ஸோ வரும் நாட்கள்ல இன்னும் வந்து நிறைய டிராமா வந்து மகாராஷ்டிரா அரசியல்ல வந்து நீடிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆமா, ஏன்னா அவர் அக்டோபருக்குள்ளார அங்க உள்ளாட்சி தேர்தலை நடத்தி முடிக்கணும்.
ம். ம்ஹும்.
இந்தியாவிலேயே வந்து ரொம்ப பவர்ஃபுல் மேயர்னா அது வந்து மும்பையுடைய மேயர் தான்.
ம்.
நல்லா வந்து டப்பு பாக்குற ஒரு அந்த மாநகராட்சி தான் மும்பையில.
ஆமா, வர்த்தக நகரம்ல அது.
ஆனா அது ஃபுல்லாவே சிவசேனா, எந்த சிவசேனா, உத்தவ் தாக்கரே சிவசேனா கிட்ட தான் இருக்கான்.
ம்ஹும். இப்ப இருக்கு, இப்ப இருக்குது, அடுத்து இருக்கணும்ல தேர்தலுக்கு அப்புறம்.
ஆனா இன்னொரு ஃபைட் இருக்குங்கிறாங்க. ராகுல் காந்தி சரத்பவார் தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, கார்கேவும் கூட. நேற்று ராகுல் காந்தி தெலுங்கானாக்கு வந்திருந்தாரு. தெலுங்கானால இந்த வருஷம் முடிவுல எலெக்ஷன் நடக்க போகுதுல்ல, அதுல வந்து பேசுறப்ப பிஆர்எஸ் சும்மா கழுவி கழுவி ஊத்துனார் அவரு.
ம்.
பிஜேபியோடைய பி டீம் பிஆர்எஸ் தான், சந்திரசேகர் ராவ் தான். ஆனா வெளியே பேசுற வேற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்போ நீங்க நாடாளுமன்றத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க ஒரு பக்கம் நிற்போம், பிஜேபி ஒரு பக்கம் நிற்பாங்க. பட் பிஆர்எஸ் வேற பக்கம் நிக்கிற மாதிரி தெரியும். ஆனா பிஜேபியோட பி டீம் தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். அதுதான் அவர் கையில தான் ரிமோட் இருக்கு, பிரதமர் கையில அப்படின்ட்டு அவருக்கான ரிமோட்டு.
ஆமா, இன்னும் ஆமா, தெலுங்கானாவுடைய மன்னர் மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு சந்திரசேகர் ராவ்.
ம்.
இந்த வருஷத்தோட அவர் வீட்டுக்கு அனுப்பப்படுவாருங்கிறது தான் ராகுலுடைய பேச்சா அமைஞ்சிருக்கு.
ஓகே. நீங்க தெலுங்கானா பத்தி பேசும்போது தெலுங்கானால ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்கல்ல, அதே மாதிரி கேரளாலையும் வந்து ஒன்பது மசோதாக்களை ஆளுநர் வந்து நிலுவையில வச்சிருக்காராம்.
ம். ம்.
இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போறதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க கேரள அரசு.
ஓகே, அதே மாதிரி இன்னைக்கு மோடி வந்து அமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு வந்து பேசிட்டு இருக்காரு.
ம். ம்.
நிறைய பேருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படலாம் அப்படிங்கிறாங்க ஐந்து மாநில தேர்தல் நடக்கிறதுனால. முக்கியமா இப்ப Maharashtra-ல செயல் தலைவராக இருந்தார்ல தேசியவாத காங்கிரஸுக்கு பிரஃபுல் பட்டேல், அவருக்கும் அமைச்சரவையில் ஒரு பதவி கொடுக்கலாம்னு சொல்றாங்க.
ம். பிரஃபுல் பட்டேலா? ம். ஓகே. ஆனா இது ஒரு வருஷமாவே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவாரும் பிஜேபியும்.
ம்.
நேரம் பார்த்து உடைக்கலாம்னு இப்போ உடைச்சிருக்காங்க போல. ஏன்னா வந்து அந்த எதிர்க்கட்சிகள் ஒற்றுமை கூட்டம் வந்து அடுத்து பெங்களூர்ல பதினேழு பதினெட்டு நடக்க போறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த டைம்ல உடைச்சுப்போம் அப்படின்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. இப்போ வந்து போயிருக்காரு.
ஆமா, இப்ப சரத்பவார் மட்டும் தானே இருப்பாரு.
ம்.
எதிர்கட்சிகள் எதிர்கட்சி தலைவர் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்னப்பா கட்சியில் யாருமே இல்லை வந்து என்ன பண்ண போறீங்கன்னு தானே கேட்பாங்க அங்க.
ஆ. ஆமா. ஆனா வந்து இதுல முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காருல்ல, அவருக்கே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னா வந்து இப்ப இந்த காவிரி தண்ணி தர மாட்டோம், மேகதாட்டு அணை பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்குல்ல, இந்த நேரத்துல அவர் அங்க போவாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
ம்.
அஹ் ம்.
ஏன்னா அங்க வந்து டி கே சிவகுமார் வந்து சனிக்கிழமை வந்து தண்ணியெல்லாம் தர முடியாதுங்கிற டோன்ல டெல்லியில வந்து பேசியிருந்தாரு.
ம்.
இப்ப எதிர்கட்சி கூட்டணிக்குள்ளாரையே ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சமயத்துல எதிர்கட்சி கூட்ட கூட்டத்துல கலந்துக்க ஸ்டாலின் போனாருன்னா அது வந்து தமிழத்துக்கே செய்யற துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆமா.
ம்.
அஹ் இன்னொன்னு பிஜேபி பத்தி பேசும்போது மணிப்பூர்ல அந்த கலவரம் வந்து அடங்காம நடந்துட்டே தான் இருக்கு. நேத்து கூட ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கு. அதுல நாலு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க.
ம்.
இந்த செய்திகள்லாம் வந்து உயிரிழப்பு செய்திகள்லாம் வெளியே வரும்போது தெரியுது. ஆனா அங்கங்க நடந்துட்டே தான் இருக்குங்கிறது தான் அங்க இருக்கவங்க சொல்ற தகவல்.
மணிப்பூரை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எந்த கட்சியை உடைக்கலாம், யார் வீட்டுக்கு ரைட் அனுப்பலாம், யாரை கண்ட்ரோல் கொண்டு வரலான்னே வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தா என்னதான் பண்றது?
ம். ம். இது ஆமா. ம்.
இன்னொன்னு வந்து மேகதாட்டை பத்தி பேசுறப்ப நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கோவப்பட்டிருக்காரு.
ஆ. ம்.
டென்மார்க்ல இருந்து வந்திருக்காரு, வந்துட்டார். வந்தோடனே ஏய் நான் திருப்பி வந்துட்டேன் தமிழ்நாட்டுக்கு, தான் வர்றேன், என்னோட சொசைட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு டி கே சிவகுமார் சொன்னார்ல.
வந்தோடனே ம், என்கிட்டே வா. ஆ.
இது வந்து எந்த மாநிலமும் தலையிட முடியாது அதுல காவிரி நீர்ல. ஏன்னா காவிரி நதிநீர் மேலாண்மை அந்த ஆணையம் தான் திறந்து விடுவோம், அது அதிகாரமே கிடையாது கர்நாடக அரசுக்கு. இதை பத்தி நான் முதல்வர்கிட்ட பேச போறேன், தேவைப்பட்டுச்சுன்னா டெல்லிக்கு அந்த ஆணையத்துக்கும் போய் பேசுவேன்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஒரு அறிக்கையும் வந்து வெளியிட்டிருக்காரு, தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம்
அ ஓகே. அத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா, இரட்டையர்கள் ஓபிஎஸ் சிபிஎஸ் அவங்களும் அறிக்கை கொடுத்துருக்காங்க ஒன்னா.
ம். ம். அவங்க ஆமா. அவங்களும் வந்து கண்டன அறிக்கை. டி கே சிவகுமார சும்மா விட மாட்டோங்கிற மாரி அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க.
ஆமா, எனக்கு சாரி, இப்ப ஒன்னானே வருதுப்பா, எனக்கு தனித்தனி தான் விட்டுருக்காங்க.
அ.
ஆனா எந்த அறிக்கையை விட்டாலுமே சரி, முதல்ல ஓபிஎஸ் விட்டாருன்னா அடுத்த சில மணி நேரங்கள் இபிஎஸ் விடுறாரு, இபிஎஸ் விட்டாருன்னா அடுத்த சில மணி நேரங்கள் ஓபிஎஸ் விடுறாரு.
தனி ஆ. ஆமா. போட்டி.
ஆனா ரெண்டு பேருமே ஒரே கருத்து தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரே கருத்த சொல்றாங்க. ஆனா வேற வேற பாதையில போயிட்டு இருக்கதா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அதான ஓபிஎஸ் கேட்டிருக்காரு, சனிக்கிழமை மீட்டிங் முடிஞ்சது இல்ல அசோகா ஹோட்டல்ல, என்னை விட்டு யாரும் போக மாட்டேங்கல்ல, என்னை ஒத்தையில விட்டுற மாட்டேங்கல்ல அப்படின்லாம் பேசியிருக்காரு மனுஷங்க.
ஆ ஓகே. ம். ம். இப்படி தானே சொன்னீங்க எல்லாரும் அப்படின்னு பார்த்திருப்பாரு.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி ஓமலூர் ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு.
ம்.
அதிமுக இப்ப ஒரு கோடி முப்பத்தி நாலு லட்சம் உறுப்பினர்கள் வந்திருக்காங்களாம். கூடிய சில மாதங்கள்ல அது ரெண்டு கோடி தொண்டர்கள்லாம் மாத்துவாங்களாம். நம்புற மாதிரியா இருக்கு?
ம். ஏற்கனவே ஒன்றரை கோடின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அது ஒன்றரை கோடியே இல்ல எடப்பாடி சொல்ற ஸ்டேட்மெண்ட் வச்சு பார்த்தா.
ஜெயக்குமார் வந்து ஒரு ஒரு மாசம் முன்னாடி ரெண்டு கோடின்னாரு.
அவர் அடிச்சு விட்டாரு.
ஆ சரி.
காசா பணமா என்னவா முடியும் உட்காந்து ஒன்னு ரெண்டு கோடி கணக்குல
சரி, இது கூட ஒண்ணு புள்ளி மூணுங்கிறது கரெக்டா? ஒரு கோடி முப்பது லட்சம்னு நம்ம சொல்றதானே.
யாருக்குப்பா தெரியும்? சும்மா சொல்லிவிட வேண்டியதா.
ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்காங்க போல.
ம்.
அஹ் இந்த கூட்டத்துல பேசினார்ல எடப்பாடி, அதே மாதிரி நேத்து முந்தா நேத்துலாம் பல்வேறு கூட்டங்கள்ல வந்து அண்ணாமலை பேசிட்டு இருந்தாரு.
ம்.
பொதுக்கூட்டம், அந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்துல தான் பேசிட்டு இருந்தாரு. ஒன்பது ஆண்டு ஆட்சியில அதை பத்தியே பேசல அவரு.
ம்.
ஒன்பது ஆண்டுகள்ல என்ன பண்ணோங்கிறதெல்லாம் பேசல.
பண்ணாதானே சொல்லியிருப்பாரு.
ஆமா, அது ஒண்ணு. பேசுனது எல்லாமே வந்து இங்க டிஎம்கே அரசுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தாரு. கு-, குறிப்பா வந்து கரூர்ல வந்து நடந்த கூட்டத்துல வந்து, அஹ், செந்தில் பாலாஜி வந்து எத்தனை ஆபரேஷன் பண்ணாலும் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அது என்ன சேரனுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரா?
அஹ், சேர் தான் நான் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிக்கும் போது நிறைய இருந்திருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க போல இவர் பேசினோடனே. அங்கேயும் கணக்கெல்லாம் அடுத்து அவுத்து விட்டுருக்காரு அவரோட ஸ்டைல்லே.
ம்.
பதினாலு ஆண்டுகளா வந்து இங்க கள்ளச்சாராய மரணங்களே இல்ல, அஹ் முப்பத்தி ரெண்டு பேர் வந்து இப்ப இறந்திருக்காங்க டிஎம்கே ஆட்சியில அப்படின்ட்டு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத மத்திய குற்ற ஆவண காப்பகம் அவங்க கையில இருக்க அந்த அரசே வந்து வெளியிட்டு இருந்தாங்க.
ம்.
அதை அவர் பார்க்கல போல, அந்த மாதிரி பேசிட்டு இருந்தார்.
நம்பர்ல பிரச்சனை தான் அண்ணாமலைக்கு. ஆனா அடிச்சு விடுறது யாராவது செக் பண்ண போறாங்களான்ட்டு.
ம். ஆமா, ஆமா.
அதுல முப்பத்தி ரெண்டு மரங்களும் தப்பு அதுல.
ஆமா, அதுவும் தப்பு. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, நாங்க வந்து அங்க போராட்டம் பண்ணுவோம் கர்நாடகால, போனார்னா பெங்களூருக்கு, ஆஹ் இந்த இது நம்மளை அப்படி சொல்லிட்டாங்க அவங்க தண்ணி தர மாட்டோம்ட்டு, இதையும் தாண்டி அங்க போனார்னா நாங்க சும்மா விட மாட்டோம், கருப்பு பலூன்லாம் விடுவோம், கோ பேக் ஸ்டாலின்னு ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
போயிட்டு திரும்ப இங்க வந்துருவாரா விட்டுருவோமான்லாம் பேசியிருக்காரு.
ம்.
பாப்போம் என்ன பண்றாருன்ட்டு.
இன்னொன்னு என்னன்னா, செங்கல் எடுத்து காமிச்சிருக்காரு. இதான் ச-, உதயநிதி எடுத்தார்ல செங்கல், நானும் அதே செங்கல் எடுக்கிறேன்ட்டு.
ம். ஆமா.
இதுல காப்பி பண்ணுவாரு. நீ ஒரு மாநில தலைவரா இருக்கீங்க, அதோட காப்பி கேட்டா சினிமா தான் காப்பி அடிக்கிறாங்கன்னு பார்த்தா அரசியல் காப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
சரி, செங்கல் எடுத்து பிரதமர் மோடி வந்து நட்டு வச்சுட்டு போனாரு, கட்டப்படும் கட்டப்படும்னு சொல்றாரு அவரு.
ம்.
ஆக்சுவலி இவங்க திமுக கூட தான் சொன்னாங்க, நிறைய அறிவிப்புகள்லாம் வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
ஆனா ஸ்டார்ட் பண்ண உடனே அது வந்து அப்படி ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டே தான் இருக்கணும். அது இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழு அடிக்கல் நாட்டிட்டு போனாரு.
ம்.
ம்.
அடிக்கல் நாட்டுறதுக்கும் அறிவிப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம்.
அறிவிச்சுட்டு செய்யலைன்னா வேற, அடிக்கல் நாட்டிட்டு கட்டலைன்னா கேட்க கேட்க தானே செய்வாங்க, அதோட கேட்க கூடாதான்.
ஆ அப்படின்னு.
சுத்தி நாலு சுவரை தாண்டி என்ன இருக்கு? ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அடிக்கல் நாட்டினாரு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஒருத்த செங்கல் தாண்டி ஏதாவது இருக்கா? ஒத்த செங்கலுமே இப்ப இந்த செங்கல் யாரோட செங்கல்னு தெரியல.
ஆமா. அது வேற ஆய்வு வேற செஞ்சாரு அங்க இருந்து டெல்லியில இருந்து மோடி, எப்படி செங்கல் பத்திரமா இருக்கான்ட்டு.
ஆ.
இவர் அதுதான் அந்த மீனவர்களுக்கு ரெண்டு லட்சம் வீடு கட்டித்தரேன்னு சொன்னீங்களே எங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த செங்கலை தூக்கி காட்டியிருக்காரு.
ம்.
ஓகே. ம். கர்நாடகாவோட முன்னாள் முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை இருக்கார்ல, அவர் உட்பட சில பாஜக ஆட்கள் மேல ஒரு புகார் வந்திருக்கு. பிட்காயின்ல வந்து அவங்க சட்டவிரோதமா நிறைய முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது.
ம்.
வர நாள்ல அவங்க எதிர்கட்சியா இருக்காங்கல்ல, இப்போ ஆளுங்கட்சி காங்கிரஸ் வந்து நிறைய இதை வச்சு மூவ் பண்ணலாம்னு பிளான் பண்றாங்களாம்.
பாவம் அவரே லாஸ்ட்ல தான் இருப்பாரு.
ம்.
பிட்காயின் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஹெவியான லாஸ்.
ஆ.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
பண்ணியிருப்பீங்க போல. சரி, இல்ல அவர் சட்டவிரோதமா பண்ணதுனால இப்ப மாட்ட போறாரு.
ஓகே,
ஓகே, அதை பொறுத்திருந்து பார்ப்போம். விசாரணை எல்லாம் வந்துச்சுன்னா தான் தெரியும்.
அதே மாதிரி என்னன்னா மக்களுக்கு ஹெவி லாஸ்.
ம்.
இந்த தக்காளினால ஒரு கிலோ நூறு ரூபா பேசிக்கிட்டு இருந்தோம்ல, இப்ப நூத்தி ஐம்பது ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்கான்.
ம். ம். ஆமா,
அப்படியே விண்வெளி நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு தக்காளியோட ரேட்டு.
தக்காளி இல்லாம சமைக்கவும் முடியாது.
நூத்தி ஐம்பது ரூபா.
ஆ?
இல்லப்பா, அடிப்படையா சின்னதா ஒரு ரசம் வைக்கணும்னா தக்காளி தேவை.
ம்.
சின்ன சமையல் தக்காளி தேவை. நூத்தி ஐம்பது ரூபானா எங்க போகுதுன்னே வந்து தெரியல.
ம்.
இவங்க வந்து மணிப்பூரை பார்க்க மாட்டேங்கிறாங்க, மகாராஷ்டிரா பார்த்துட்டு இருக்காங்க. தக்காளி விலை எங்க பார்க்க போறாங்கன்னு தெரியல மத்திய அரசு.
ம்.
முக்கியமா மெட்ரோபாலிட்டன் சிட்டி, எல்லா மெட்ரோபாலிட்டன் சிட்டிலையும் ஒரு கிலோ நூத்தி இருபது ரூபாய் தாண்டி தான் விற்கிது. நீங்க வந்து பசுமை சந்தைக்கு போனீங்கன்னா அறுபத்தெட்டு ரூபாயில தான் விற்கிது.
ம்ஹும்.
போன உடனே வந்து தீந்துருதான் பல கிராமங்கள்லயும் பல ஊர்கள்லயும்.
ஓகே, இப்போ வந்து அமைச்சர் பெரிய கருப்பன் வேற இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாருல, தக்காளியை வந்து நாங்க வந்து நியாய விலை கடைகள்ல விற்க போறோம்.
ஆமா ஆமா, ரேஷன் கடையில கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க.
ம். இப்ப ஆமா, இப்ப சென்னையில வந்து எண்பத்தி ரெண்டு கடைகள்ல நாளையில இருந்து வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க.
பட் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஐம்பதுல இருந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ள கொடுப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மற்ற மாவட்டங்கள்லயும் அப்படியே விரிவுபடுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க.
நல்ல விஷயம்தான் அது, கூட்டுறவுத்துறை சார்பாக கொடுக்கறது மலிவு விலையில.
ம், ம். ம்.
அதே மாதிரி அமைச்சர் பத்தி பேசுறப்ப இன்னொரு அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர்.
ம். ம். எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு.
ஆமா, அவர் எங்க தக் ஆமா அவர் எங்க போய் தக்காளி வாங்கிட்டு வந்தாருன்னு கேட்காதீங்க, ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. பரங்கிப்பேட்டை ஜமாத்துல இருந்து சில பேர் அவரை சந்திக்க வந்திருக்காங்க. ஆப்போசிட்ல நிறைய நாற்காலிகள், ஒண்ணு ரெண்டு இல்ல, நிறைய நாற்காலிகள் இருந்தும் கூட அவங்க உட்கார சொல்லவே கிடையாது.
ம்.
இப்ப சீமானை தான் கேள்வி எழுப்புறாரு, இவங்க பேசுறது எல்லாமே சமூக நீதி சமத்துவம், ஆனா செயல்பாடுகள் எல்லாமே அதுக்கு எதிராக தான் வந்து இருக்கு.
ம். ஏற்கனவே அமைச்சர் K K S S R இது மாதிரி ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த நிர்வாகியை நிக்க வச்சு பேசினது சர்ச்சையாச்சு.
ம்
இப்ப ரெண்டாவது, ஆனா வந்து அவங்க கட்சியோட அமைச்சர் உதயநிதி வந்து ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்துல வந்து எல்லாருக்கும் சமமா உட்கார வச்சு பேசணுங்கிறது தான் ஒரு முக்கியமான கருத்தை தான் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா வந்து இவங்க கட்சியில இருக்கவங்களே வந்து எல்லாரையும் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறது இப்ப பெரிய சர்ச்சையாயிருக்கு.
படம் பார்த்திருக்க மாட்டாரோ ஒரு வேளை.
ஆஹ் ரிவ்யூ கேட்பாருன்னு பார்த்திருப்பாரு, பார்த்துட்டு வந்து இப்படி பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
நடவடிக்கை எடுங்க, உங்க படம் பார்த்துட்டுமே ஒரு திருந்தல வேளாண் துறை அமைச்சர்.
ஆஹ் ஆமா.
இப்ப அந்த அமைச்சர் படம் பாரு, தமிழ்நாட்டுல இப்ப எல்லா அமைச்சர்களும் சரி திமுக காரங்களும் சரி அந்த படத்தை இன்னும் ஹைப்லயே வச்சுட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
மாமன்னனை நூறு கோடி பாக்ஸ் ஆபீஸை தாண்டாம விட மாட்டாங்க போல இருக்கு அதி திமுக காரங்க.
ஆ ஆமா. ஓகே. அவங்க தாண்டட்டும்.
ம்
இன்னொரு பக்கம் ஆளுநருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காருங்க பாத்தீங்களா முதல்வர்?
ஆமா, ஹிந்தி இந்துவுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு முதல்வர்.
ம்.
தேவையில்லாம தமிழ்நாடு மக்களோட உரிமைகளை தலையிட்டுக்கிட்டே இருக்காரு ஆளுநரு. அவரோட எல்லையை தாண்டக்கூடாது, அவரு தாண்டாங்கன்னா நிச்சயம் வந்து வண்டவாளம் தண்டவாளம் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருக்காரு.
ம். ஆமா.
ம்
இன்னொரு வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியோட தம்பி இருக்காங்கல்ல, அவரை வந்து விடுற மாதிரி இல்ல அமலாக்கத்துறை.
ம் ஆமா, ஆல்ரெடி வருமான வரித்துறை மூன்று முறை சமன் அனுப்பி அவர் போகவே கிடையாது.
ம்.
இப்ப திருப்பி இன்னொரு முறை அமைச்சிருக்காங்க, ஜூலை அந்த இருபத்தி ஏழு அந்த தேதி நீ ஆஜராகணும் அப்படின்னு.
ஓகே.
ஆனா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இது வருமான வரித்துறை அமலாக்கத்துறையும் விடுற மாதிரி இல்லை.
ம்.
செந்தில் பாலாஜியும் சரி, செந்தில் பாலாஜி சகோதரர் சரி, அவங்களுடைய ஒண்ணு விட்ட சித்தப்பா சித்தி வரைக்கும் போயிட்டு இருக்காங்களாம் அமலாக்கத்துறை.
இவங்க ஆமா. ரெண்டு துறையும் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் டார்கெட் செந்தில் பாலாஜின்னு தான் மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் இல்ல செந்தில் பாலாஜி ரூட் பிடிச்சி பல பேர் ரூட் பிடிச்சிட்டு இருக்காங்களாம், மேப் போட்டிருக்காங்களாம், இன்னும் டைம் இருக்குல்ல.
ம். ஓஹோ! ஆமாமா.
ஆமா,
அதுக்குள்ள இங்க வருவோம். Maharashtra லாம் முடிச்சுட்டு இங்க வருவோன்றாங்க போல.
அதான் அண்ணாமலை சொல்றாரு, Maharashtra ல பாத்தீங்களா என்ன நடந்து சரத்பவார் இருக்கு, அதேதான் இங்க நடக்கும் அப்படிங்கிறாரு.
ஆ. ம். அவரோட எம்எல்ஏக்களுக்கு.
இது என்ன பெருமையா இது?
ஆ.
இது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம்.
இல்ல அவர் அவர் இப்படிதான் அந்த செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை ரெய்டுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு கைதாவாருன்ட்டு.
ம்
இப்ப இது வேற பேசியிருக்காரு. அதுவும் ஒரு பிளான்ல வச்சிருக்காங்க போல அடுத்தடுத்து.
இது பேக்டோர் வழியா வர்றதுல என்ன ஒரு பெருமை பண்ணி கிடக்குங்கிறது தெரியல.
ம்.
நீங்க நேர்மையா மக்கள்கிட்ட போய் வாக்கு சேகரிச்சு நல்லா செஞ்சு வந்தீங்கன்னா பெருமையா நீங்க பேசலாம்.
ம்.
அவனை மிரட்டி இவனை உருட்டி நைட்டு பதவி ஏத்துக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை பதவி ஏத்துக்கிறதெல்லாம் பெருமையா மிஸ்டர் சென்ட்ராயன்?
கட்சி வ கட்சி வலுவா இருக்க இடத்துல Maharashtra லே அவங்களுக்கு ஆட்சிக்கு வர்றது கஷ்டமா இருக்கு.
ம் இல்ல, அண்ணாமலை பத்தி பேசுறப்ப ஒரு சம்பவம் சொல்லிதான் ஆகணும்.
இங்க எப்படி வருவாங்க? ம்.
சோசியல் மீடியால அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத பெண்களை ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறது எந்த கட்சியா இருந்தாலும் சரி ஏத்துக்கவே வந்து முடியாதது.
ம்.
இவ்வளவு தரம் தாழ்ந்து திமுகவும் சரி பிஜேபி சரி இறங்குறது ரொம்ப அருவருக்க வகையில தான் இருக்குது.
ஆமா, கண்டிப்பா. நேத்து கூட எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. அதாவது திமுக எம்எல்ஏக்களும் சரி கவுன்சிலர்களுக்கும் சரி அவங்களுக்கு ரெண்டு வீடு இருக்கும். காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க, நைட்டு ஒரு வீட்டுல இருப்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு மூணு வீடு வச்சுக்கிறது தான் அவங்க ஜீன்லேயே இருக்குன்னு ரொம்ப கொச்சையா பேசியிருந்தாங்க. இதுக்கு வந்து கோவை திமுகல இருந்து வந்து புகாரும் கொடுத்திருக்காங்க.
ம்
அஹ் எதிர்ப்புகளும் அதிகமாயிட்டே போகுது.
இல்ல, அரசியல்ல சம்பந்தமே படாம இருக்கிற பெண்களை எதுக்கு வந்து அவங்க போட்டோஸை ஷேர் பண்ணணும், எதுக்கு அவங்க இழிவா பேசணுங்கிறது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு நாகரிகம் இருந்தது.
ம்.
அதெல்லாம் உடஞ்சிக்கிட்டு இருக்கு சமூக வலைதளத்துல.
ம்.
தமிழ்நாட்டை பின்பற்றி ராஜஸ்தானிலும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்.
ம்.
அந்த திட்டத்துல பதினேழு பேருக்கு நியமன ஆணை வந்து வழங்கியிருக்காங்க.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாலுல எக்ஸாம் எழுதி முடிச்சாங்களாம். பட் இவ்வளவு நாளா வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாம வச்சிருந்தாங்க.
ம்ஹும்.
இப்போ நேற்று அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி முன்னோடி மாநிலம் வந்து தமிழ்நாடு தான்.
ம்.
இதுக்கு வந்து முன்னோடி சட்டம் இயற்றுனது கலைஞர் கருணாநிதி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலே சட்டம் இயற்றிருக்காரு. ஆனா அமல் முறை அமல்படுத்த முடிஞ்சது இப்பதான் சில ஆண்டுகளாக தான் அமல்படுத்த முடிஞ்சுது.
ஓகே.
பட் தமிழ்நாட்டை பின்பற்றி இன்னொரு மாநிலம் வர்றதுங்கிறது சந்தோஷமான விஷயம் தானே.
ம்.
ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இருந்து அனுப்புற மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க ஒரு கஸ்டமருக்கு.
ம். ஓகே.
கஸ்டமர் அந்த வெப்சைட்லாம் பார்த்துட்டு, ஏங்க நீங்க ஃப்ராடுன்னு தெரியும், உங்க வெப்சைட்டை பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியுது, நான் ஒரு வெப் டிசைனர் தான், எனக்கு நீங்க பணம் கொடுங்க, நான் வந்து சரி பண்ணி கொடுக்குறேன்ட்டு இருக்காரு.
ம். ம்.
அந்த ஃப்ராடுக்கார பசங்களும் வந்து நம்பி விட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஓஹோ!
அதான் சொல்றாங்க, that fraud gang, a fool, அவர் நம்மளை கலாய்க்கிறாருப்பா. சுனாமி வேகத்தில் அரசு பணிகள் நடக்கின்றன ஸ்டாலின்.
சுருட்டிடுவோம்னு சொல்றாரோ?
டெல்லி மெட்ரோ ரயிலில் பிரதமர் பயணம்.
மணிப்பூர் போக தான் எந்த ரயிலும் கிடைக்கல போல.
ஜெயிக்கிறவனுக்கு ஒரு வரலாறு இருக்கும், தோக்குறவனுக்கு ஒரு வரலாறு இருக்கும், வேடிக்கை பார்க்கிறவனுக்கு
அடே அந்த வரலாற எழுதுறதே வேடிக்கை பார்க்கிறவன் தான்டா. அவனுங்க இல்லாம உங்களுக்கு ஏதுடா வரலாறு?
இதோ வந்துட்டேன்.
மோடி அமித்ஷா கொடுத்துடலாம்.
ம்.
அவங்க வந்து ஒரு வாஷிங் மிஷின் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
<laughs>
யாராவது தெருலனா புடிச்சு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட இதுக்குள்ளார வாஷிங் மிஷின்குள்ளார சுத்தமாயிடுறாங்களாம்.
ஆஹா.
அதனால வாஷிங் மிஷினே கொடுத்துடலாம்.